பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே மற்றும் என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர் மீண்டும் வந்து அவர் குரலை இந்த சொல் அவர் வாயால சொல்ற வரைக்கும் அவர் என் மூலம் அவர் சொல்லின தமிழர் முழுவதும் ஒலிச்சிட்டு இருக்கும். முதல்ல ஒரு நல்ல செய்தி வச்சு நம்ம ஆரம்பிச்சிருவோம். இவ்வளவு நான் என்னைக்குமே மேடை எல்லாம் பேசுறப்போ போன் பார்க்கவே மாட்டேன். இன்னைக்கு ஏன் பார்த்துட்டே இருந்தேன்னா, தேமுதிக அஇஅதிமுக கூட்டணி இன்னைக்கு வெளியேறுது. இன்னொரு வாட்டி சொல்றேன், தேமுதிக அஇஅதிமுக கூட்டணி வெளியேறுது. நல்ல விஷயம் எப்பயுமே 3 வாட்டி சொல்லும். மீண்டும் சொல்றேன், தேமுதிக இன்னைக்கு அஇஅதிமுக பாஜக பாமக கூட்டணியிலிருந்து வெளியேறுது. இனி சாணக்கியா இருக்க நேரம் இல்ல, சத்திரியனாக நேரம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், 10 வருஷமா தேமுதிக இருக்க தயவுனால் தான் அஇஅதிமுக ஆட்சியில இருந்திருக்காங்க. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா சொன்னாங்க, இனி நமக்கு இறங்கு முகம்னு. இனி அஇஅதிமுக தான் இறங்கு முகம். கூட்டணி தர்மோன்னு கேப்டன் எங்க எல்லா நம்மளையும் நம்ம எல்லாரையுமே கட்டி போட்டு வச்சிருந்தாரு. இனி கேப்டன் சொல்லுக்கு விட 1000 மடங்கு சந்தோஷத்துல ஒரு ஃப்ரீ பேர்ட், திறந்த வெளி பறவையா இன்னைக்கு நம்ம எல்லாம் பறந்துட்டு இருக்கோம். யாருக்குமே நம்ம கட்டுப்பட வேணாம். எதுக்காக இந்த கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 2005ல, அதுக்கான நோக்கத்தோட இனி பயணம் செய்வோம். இன்னைக்கு விஜயபிரபாகரன் எதுக்கு நான் இங்க வந்திருக்கேன்? இத்தனை வருஷம் இந்த கட்சியை, இந்த கழகத்தையும் என் அப்பாக்காக தோளோட தோள் கொடுத்து இத்தனை பேர் நீங்க தூக்கி சுமந்திருக்கீங்களே, இனி உங்களோட சேர்ந்து நானும் களத்தில் ஏன் என்னமோ 10 சீட்டு, 12 சீட்டு, 13 சீட்டு நம்மளும் ஏதோ அஇஅதிமுக மெம்பர்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. கேப்டனுக்கு உடம்பு சரியில்லை தான், ஆனா கேப்டன் அரசியல் இருந்து ஒதுக்கி போல, அது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் வராமே சீன் போட்டுட்டு இருக்க நேரத்துல வர முடியலனாலும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு எதுக்கு இத்தனை வருஷம் நம்ம இது வந்து அஇஅதிமுக தொண்டர்களுக்கு உங்களுக்கு தான் வருத்தம் இருக்கும். ஏன்னா எங்க தலைமை சரியில்லை நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைமை சரியில்லை. எங்க தலைமை என்னைக்குமே சிறந்த தலைமை, எங்க தொண்டர்களுக்காக என்னைக்கும் 24 மணி நேரம் சிந்திக்கிற தலைமை தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அஇஅதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏதோ எம்ஜிஆரோ ஜெயலலிதா நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வளரும் போதெல்லாம் அஇஅதிமுக பேச்ச கேட்டா புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப அந்த நாமெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. மோடிஜி வாழ்க, அமித்ஷா வாழ்கன்னு தான் வந்துட்டு இருக்கு. அதனால் அஇஅதிமுக தொண்டர்கள் நீங்க சிந்திக்கணும், உங்க கட்சி எங்க போயிட்டு இருக்குன்னு. எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. எங்க தொண்டர்கள் இன்னைக்கும் கேப்டன் கண்ணி சேமிச்சா போதும், எத்தனை எத்தனை நேரம் உழைக்க தயாரா இருக்கும். என்ன பொருளாதாரத்துல நாங்க வீக்கு தான், அதுக்காக யாருக்கும் சளைத்தவர்கள் இல்ல தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள். பெரம்பலூர்ல சொன்னதான், எங்க தலையே போனாலும் தன்மானத்தை விடமாட்டோம்னு சொன்னது. கால தாமதம் ஆனதுக்கு எதுக்காக? ஏதோ சீட்டு இழுபறியோ இல்ல வேற எதுவுமே இல்ல. அவங்க வந்து நம்மளுக்கு என்னென்ன என்ன எங்களுக்கு விட்டுருங்க, நம்ம தொண்டர்கள் நீங்க உங்களுக்கு தெரியும். உள்ளாட்சி தேர்தல்ல எத்தனை நம்மளை எவ்வளோலாம் ஏமாத்துனாங்க, பழி வாங்கினாங்கன்னு. அதுக்கு நம்ம தக்க பதிலடி வரப்போற தேர்தல்ல கொடுக்கணும். எல்லாருமே ஏன் இவ்வளவு நாள் நம்ம தலைமை சிந்திக்கிறாங்க, நான் உங்ககிட்ட நான் உரிமையா கேட்பேன், உரிமையா கேட்பேன். யாரும் நீங்க தவறாவோ நினைக்க கூடாது.
போன தேர்தல் 2016ல இது வந்து எல்லாருமே எனக்கு சொல்ற கருத்து, நம்ம கட்சிக்காரங்களே, மக்கள் நல கூட்டணி வந்து நம்ம தொண்டர்களே ஓட்டு போடல, நம்ம ஆளுங்களே ஓட்டு போடாதனால இவ்வளவு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்றாங்க. இன்னைக்கு இருக்க எல்லாருமே அந்த சதவீதம் தான் பேசுறாங்க. அன்னைக்கு நம்ம எல்லாருமே சரியா நம்ம கேப்டன் சொன்ன போது கட்டுப்பட்டு அன்னைக்கு ஒரு வாக்கு ஒரு 6% 7% வந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை நம்மளுக்கு வந்திருக்குமா? நீங்களும் சிந்திக்கணும் எல்லாரும். எதுக்கு 2.5% வந்துச்சு 10ல இருந்து? நம்ம ஆளுங்களே கோச்சிட்டு, எனக்கு ஜாதியில சத்தியமா எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு அது தெரியாது. ஜாதியை பத்தி பேச சொன்னா எனக்கு நான் முட்டாளா இருப்பேன், ஜாதியை பத்தி பேச நான் முட்டாளா பெருமையாவே இருக்கிறேன். அதுல எனக்கு ஜாதியே எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த ஜாதி இந்த ஜாதினால ஓட்டு போச்சு அது போச்சுன்னு எல்லாருமே சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு? நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரே ஜாதி தான், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் நம்ம ஜாதி. நம்ம மதத்தோட ஒரே கடவுள் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். கேப்டன் என்ன சொன்னாலும் அது கட்டுப்பட்டு செயல்பட்டனா இன்னைக்கு எதுக்கு அவன் இவன் நம்மளே பார்த்து கேள்வி பண்ண போறான், கிண்டல் பண்ண போறான்? ரெண்டு ஆளுமே இருக்கும்போதே தனித்து களம் இறங்கி இருக்கோம். ஏதோ 10 வருஷம் முன்னாடி கூட்டணியில வந்துட்டோன்னு எங்களை ஏனோ அதே நோக்கில இருக்கும் நினைக்காதீங்க. அது என்னடா நம்ம பேரம் பேசுறது பேரம் பேசுறதுன்னு. கேப்டன் என்னைக்குமே குடுக்கிற இடத்துலதான் இருக்காரு, வாங்குற இடத்துல இல்ல. கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள் கேப்டன். என்ன பேரம் பேசுறது? இந்த கட்சி கேப்டனாக சுயமா உருவாக்கப்பட்ட கட்சி இந்த கட்சி. மத்தவங்க மாதிரி யாரோ ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து தலைவரா இருக்கல. இந்த கட்சியில் அவர் ஆரம்பிச்ச கட்சி, அவருக்கு தெரியாதா? என்ன பேரம் பேரம் பேரம்? ஒரு பெரிய கட்சி வந்து ஒரு 150 தொகுதியில நிக்கிறேன், 170 தொகுதியில் நிக்கிறேன். அந்த கட்சியோட தகுதிக்கு அவங்க சொல்றப்போ ரெண்டாம் வர கட்சி எதுக்கு அவங்க சொல்லக்கூடாதா 41 சீட் வேணும், 50 சீட் வேணும்னு? நீ யாரு அந்த சீட்டை தீர்மானம் பண்ண? நான் சொல்ற சீட் உன்னால கொடுக்க முடியலன்னா உன் சீட் ஒவ்வொரு தொகுதியிலும் பறிக்கப்படும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொண்டர்கள் அதுக்கு வேலை செய்வாங்க. என்ன எடப்பாடி எடப்பாடி எடப்பாடி? என்ன எடப்பாடியின் முதல்வரா நீங்க? கேக்குறேன். இந்த வாட்டி அந்த எடப்பாடி தொகுதியில நீங்க மண்ணை கவ்வதான் போறீங்க. இது வந்து விஜய் பிரபாகர் ஆணவத்துல நான் பேசல, உங்க ஆணவத்தை இந்த மக்கள் அடக்க போறாங்க. எனக்கு ஆணவம் இல்ல, எனக்கு ஆணவம் இல்ல, மக்களோட கோபம் தான் என் மீது பிரதிபலிக்குது. உங்க ஆணவத்தை தான் மக்கள் அடக்க போறாங்க. என்னமோ எங்க நிறைய நடந்திருக்கு, நான் சொன்னா கலவரம் ஆயிரும். இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தேமுதிக பத்தி? இல்ல எனக்கு புரியல. இது வரைக்கும் விஜயகாந்த பார்த்திருப்பீங்க, பிரேமலதாவை பார்த்திருப்பீங்க, இனி அவங்க ரெண்டு பேரும் கலந்து விஜய பிரபாகரா நீங்க பாப்பீங்க.
சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன்றீங்களே, ஆமா சின்ன பையன் தான், ஆனா ஒழுக்கமான பையன், நல்ல பையன். உங்களை மாதிரி காசுக்கு மாரடிக்கிற கூட்டமோ காசுக்கு பின்னாடி போற கூட்டமோ நாங்க இல்ல. எங்க அப்பா எங்களை அப்படி வளர்க்கல. ஒரு தொகுதியை கொடுத்தா அதுக்கு 100க்கு 100% கிளீனாக இதுல இருந்து வெளியே வரதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படிதான் ஒவ்வொரு தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களும். ஏதோ இந்த மக்கள் காசுக்காக மாறிக்கிற கூட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும். ஒருத்தர் 1000 ரூபாய், ஒருத்தர் 1000 1500 ரூபான்ட்டு. என்ன ஒரு 1000 ரூபாய் கூட சம்பாதிக்க வக்கிழந்து போய் இருக்கும் தமிழகம். என்ன ஒரு மாசத்துல ஒரு 1000 ரூபாய் நம்மளால சம்பாதிக்க முடியாதா? எல்லாரும் சிந்திக்கணும். இவர் 1000னா ஒரு 1500னா என்ன ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கூட சம்பாதிக்க இல்லாம இந்த தமிழகம் இருக்கு. இத நீங்க தான் சிந்திக்கணும். நான் சொல்லி சொல்றதுக்கு இல்ல, நீங்க சிந்திக்கணும். எல்லாமே இலவசம் இலவசனா கஷ்டத்துல வரும்போது குடும்பத்துல ஒரு இளைஞன் நினைப்பான், சரியம்மா சரி அப்பா நான் போய் உழைக்கிறேன் அப்படின்ட்டு. அவன் ஒரு 5000 ரூபாய்க்கு உழைக்க போவான் அப்படின்னா அதான் கவர்மெண்ட் 1000 ரூபாய் தருது, நான் எதுக்கு போனோம், அந்த 1000 ரூபாய் வரட்டும். திரும்பியும் சோம்பேறி ஆக்கதான் இந்த கூட்டம் இங்க சுத்திட்டு இருக்கு. தமிழ் தமிழ் தமிழ்னு பேசி தமிழ்நாட்டிலே மூடிடுவீங்க. அப்புறம் இலவச இலவசம் சொல்லி வீட்டுக்குள்ளேயே அடைச்சிருவீங்க. அப்புறம் நீங்க வெளியே வரப்போ அவர் வராரு, இவர் வராரு, அவர் சொல்றதா உண்மைன்னு ஓட்டு போடுவோம். பாக்கி 5 வருஷம் என்ன ஆகும்? எதுவுமே ஆகா. திரும்பி நீங்க வீட்டுக்குள்ள போவான்னு அடுத்த 5 வருஷத்துக்கு அந்த 1000 ரூபாய் வருமா வராதான்ட்டு. இது வரைக்கும் நாங்க ஆட்சிக்கு வரல, எதுவுமே பண்ணல. இருந்தாலும் கேப்டன் தன் சம்பாதித்த அனைத்து காசும் மக்களுக்கு கொடுத்த ஒரே தலைவர் கேப்டன். கொரோனா காலத்துல அரசாங்கமே இடம் கொடுக்கலையா ஒரு மருத்துவருக்கு. கேப்டன் சொந்த நிலத்தை அவருக்கு கொடுத்தார் அடக்கம் செய்ய. மொத்த காலேஜே கொடுத்தாருன்னா 10 ஏக்கரு எது வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு. இப்பேற்பட்ட ஒரு தலைவரை மக்களாக நீங்கள் தான் தவறு செஞ்சு அவர் உட்கார வச்சிருக்கீங்க. நாங்க எந்த தவறும் செய்யல. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரால வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருட்கள் கொடுக்கிறார். ஆஹா சூப்பர் சிஎம், இந்த மாதிரி சிஎம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்க்கவே முடியாது தமிழகத்துல. இந்த ஸ்கீம் கேப்டன் 15 வருஷம் முன்னாடியே சொல்லிட்டார். இன்னைக்கு கொரோனா வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே வீட்டுக்கு வீடு வருது, ஆன்லைன்ல வருது. இது கேப்டன் 15 வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்ப எல்லாரும் கிண்டல் பண்றீங்க, கேலி செய்றீங்க. அதனால் மக்களாக நீங்க தான் எல்லாமே சிந்திக்கணும். எங்களுக்கு நாங்க கேப்டன் சொன்னது அவ்வளவு திட்டம் இருக்கு.
அது வந்துச்சுனாலே இந்த தமிழகம் வல்லரசு ஆகும். உடனே இந்தியா நாடு தான் வல்லரசு ஆகும், ஸ்டேட் ஆகாதுன்னு கிண்டல் செய்யறாங்க. நான் மீட்டிங்ல சொன்னேன், அப்படி சொல்ல வரல, நம்ம ஸ்டேட் வளர்ச்சி ஆகும். இன்னைக்கு வந்து 28வது இடத்துல இருக்கு நம்ம ஸ்டேட். 5 லட்சம் கோடி கடன்ன்றாங்க. என்னோட வாழ்நாள் ஆசை, எங்க அப்பா கிட்ட நான் சொல்லுவேன், என்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சிக்கு வருதோ முதல் வேலையா தமிழ்நாடு கடனுங்க எல்லாத்தையும் நம்ம செட்டில் செய்யணும். நம்ம எதுக்கு இன்னொருத்தரை நம்பி வாழணும்? இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் நம்ம எதுக்கு இன்னொருத்தரை நம்பி வாழணும்? அந்த அளவுக்கு நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ பேர் கேப்டனுக்கு உடம்பு சரியில்லை, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு யார் யாரோ என்னென்னவோ பேசுறீங்க. ஏதோ நாங்க கூட்டணிக்குள்ளே இருப்போம், மாரடிச்சிட்டு இருப்போம், கூட்டணி கூட்டணின்னு. எங்க நேரம் வந்துருச்சு. இந்த குகையிலிருந்து சிங்கம் வெளியே வந்துட்டு இருக்கு. இனி வேட்டை தான், ஒவ்வொரு தொகுதியும் வேட்டை தான். இந்த தேர்தல் நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்படணும். எவன் 2.5% விவாதத்துல, மீடியாக்கள்ல எல்லாத்துலயுமே ஏதோ 2.5%, 2.5%, 2.5% யாருமே வந்து கிரவுண்டுக்கு வந்து நிக்கிறது இல்ல, களத்துல இறங்கி என்னன்னு பாக்குறது இல்ல. ஏதோ ஒரு 2க்கு 2 ரூம்ல உட்காந்துட்டு அந்த சின்ன சின்ன ஸ்கிரீன்ல வீடியோல பாக்குறது போட்டுட்டு இந்த கட்சி அவ்வளவுதான் அவ்வளவுதான். களத்துல வந்து இறங்கி பார்க்கணும். தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பட்டி தொட்டி எல்லாம் இன்னும் இந்த கொடி பறந்துட்டு இருக்கு. இன்னும் மக்கள் கேப்டன் என்ற பேருக்கு ஆர்வமாக ஓடி வராங்க. கேப்டன் என்ற ஒரு மனிதன் வாழ்க்கையில தோக்கவே கூடாது. ஜெயிச்சாரு, வந்தாரு, சோதனை காலம் சந்திச்சார், மீண்டும் வென்றாருன்னா சரித்தனம் பேசணும். ஏன் இதை சொல்றேன்னா, அவ்வளவு நல்லது செஞ்சார் காமராஜர், அவர் தொகுதியிலே அவரை தோக்கடிச்சிட்டாங்க இன்னைக்கு பேசுறாங்க. அதே மாதிரி நாளைக்கு யார் நல்லது செஞ்ச வந்தாலும் உடனே கேப்டன் உதாரணமா அவர் அவ்வளவு மக்களுக்கு நல்லது செஞ்சாரு, அவர் எவ்வளவு செஞ்சாரு இந்த மக்களுக்கு, கடைசியில அந்த மக்களே அவருக்கு ஓட்டு போடாம ஜெயிக்க விடாம பண்ணிட்டாங்கன்னா அப்ப வருங்காலம்ல இந்த யாருதான் நல்லது செய்ய வருவா? அதனால் கேப்டன் ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கணும். அவர் மீண்டும் வெல்லணும். இந்த மக்களை தங்கத்தட்டுல தாளாட்ட அவர் மீண்டும் வரணும். குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் என்று நான் சொல்லிட்டு இருப்பேன். அவர் வந்து எல்லாமே நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். நேற்று நைட்டு போய் அம்மாவும் மாமாவும் கேட்டாங்க, இப்படி உட்காந்து டிவி பார்த்தாரு, அப்படி பார்த்தாரு சிங்கம் மாதிரி, 234 அறிவிங்கன்னு சொன்னார்.
234 தொகுதியும் அறிவிங்கன்னு சொன்னார். எதனால சொன்னார்? எதுக்காக சொன்னார்? என்னாலயா? அம்மானாலயா? சுதீஷ் மாமனாலயா? உங்களால மட்டும்தான். இத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கீங்களே, உங்களால வச்சிருக்க நம்பிக்கை தான். இனி அஇஅதிமுக பாஜக கூட்டணி எதிர்கட்சியாக கூட இந்த தேர்தல் வரக்கூடாது. எங்க விட்டோமோ அங்க இருந்து தான் தொடங்கணும் நம்ம. இந்த சட்டமன்றம் மீண்டும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியை பிடிக்குதோ எதிர்கட்சி அமையுதோ அஇஅதிமுக ஒரு ஸ்டெப் மேலதான் இருக்கணும் எல்லா இடத்துலயும். கால தாமதம் தான் இல்லைன்னு சொல்ல, அது ஏன் நீங்களும் புரிஞ்சுக்கணும். கால தாமதம் தான் இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் கேப்டனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பக்கம் கட்சியை பார்க்கணும். எல்லாருமே வந்து சொன்னாங்க, அம்மா வந்து உடம்பு ரொம்ப டல் ஆயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க. அதான் உண்மை. சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. கட்சி இங்க வந்து நம்ம கட்சிக்காரங்களை பார்த்து தெம்பா வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்பா பார்த்தாலே ஒரு சின்ன வேதனை. ஏன்னா சிங்கம் மாதிரி பார்த்தா கேப்டன் நல்லா இருக்காரு, அதுக்கு 100 வயசு அவர் நல்லா இருப்பார், அதுக்கு குறையே இல்லை. இருந்தாலும் பழையபடி நடக்கணும் பேசணும்ன்றப்போ எல்லார் மனதிலும் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு. யாரும் பயப்படாதீங்க, தைரியம். கேப்டன் எனக்கு சொல்லி அனுப்பிச்சார், தைரியமா போய் பேசுடா, நம்ம தொண்டர்கள் இருக்காங்கன்னு. அந்த தைரியத்துல நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையில நான் இருக்கேன், நான் இருக்கிற நம்பிக்கையில நீங்க இருக்கீங்க. நம்ம கண்ணாடி மாதிரி செயல்பட்டாதான் இந்த கட்சியை நம்ம எதுக்காக ஆரம்பிச்சு அந்த இடத்துல போய் சேர்க்க முடியும். ஒரு சின்ன சின்ன கால தாமதம் ஆனாலும் இன்னைக்கு அன்னியார் வந்து ஒரு நல்ல முடிவை சொல்லியிருக்கார் கேப்டன் இன்னைக்கு கட்சி ஆபீஸ்ல வந்து. இந்த தேர்தல் முடிவில்லை, இதான் ஆரம்பம். மீண்டும் இந்த கட்சியின் ஆரம்பிக்கு எல்லா இடத்துலயும் விட்டுறவே கூடாது. உங்களுக்காக இந்த டிசிஷன் எடுத்திருக்கு. இந்த கட்சின்னு நீங்க சோர்ந்தே போக கூடாது. பொருளாதாரம் வீக்கா பிளான் பண்ணுவோம், எல்லாருமே கூட்டு செஞ்சு முடிவு பண்ணி ஃபியூச்சர்ல எல்லாம் முடிவு பண்ணோம், என்ன எப்படி பொருளாதாரம் உயர்த்தலான்னு எல்லாமே முடிவு பண்ணிருக்கோம். எதிர்காலம் எழுச்சி என்னை நம்புறீங்களா? நான் சொல்றேன், நம்புங்க. நான் பாத்துக்கிறேன் ஃபியூச்சரை, நான் பாத்துக்கிறேன். எங்க அப்பாவை சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறேன், நான் உட்கார வைக்கிறேன். அதுக்கு நீங்க எல்லாரும் எனக்கு 100க்கு 200% என் கூட நிக்கணும். இந்த தேர்தல் மட்டும் இல்ல, தேர்தல் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு கிராமம், கிளை, நகரம் எல்லா இடத்துக்கும் நான் வரேன். பார்த்துடலாம் நம்மளா அவங்களான்னு. தைரியம் மட்டும் யாரையும் விட்டுறாதீங்க. இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க? நம்மளைய வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க. வாரிசு இல்லாதவன் தான் வாரிசு அரசியலை பத்தி பேசுவான். கேப்டன் சிங்கம் மாதிரி ரெண்டு சிங்க குட்டி இருக்கிறப்ப நாங்க எதுக்குடா பேசக்கூடாது? எனக்கு வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகம். உங்க எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு குண்டா இருந்தேன், நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. 170 கிலோ இருந்தேன், இன்னைக்கு 80 கிலோ இருக்க. தன்னம்பிக்கை, எனக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி. அதனால் எங்க அப்பாவை சிம்மாசனத்துல உட்கார வைக்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. பாத்துடலாம், என்ன அவங்களும் மனுஷங்க தானே, என்ன பழைய கட்சி ஆட்சி பண்ணிருக்காங்க அவ்வளவுதானே, பாத்துருவான். நீ களத்துல இறங்குற, நான் வந்து இறங்குறேன். எப்படி அன்னைக்கு விழுப்புரத்துல ஒரு கொடியை வெத்தினோடனே கேப்டன் இறங்கி வேஷ்டியை மடிச்சு கட்டி 200 இடத்துல அன்னைக்கு கொடி பறந்ததோ, நான் வந்து இறங்குறேன். எவனுக்கும் நான் பயப்பட மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். தப்பு செஞ்சாதான் நான் பயப்படணும். நம்ம எதுக்கு தப்பு பண்ண முடியும்? என்னைக்கு நாம தப்பு பண்ணியிருக்கோம்? ஏதோ பேரம் பேரம் காசுன்னு பேசுறீங்களே. எத்தனை போலீஸ் ஆபீசர், எத்தனை சிபிஐ, எத்தனை இன்டெலிஜென்ஸ், எவ்வளவு பேர். ஒருத்த வந்து ப்ரூவ் பண்றா பாத்துடலாம் இந்த கட்சி காசுக்காக போனதுன்ட்டு. ஒருத்த வந்து ப்ரூவ் பண்ண. எத்தனை மீடியாக்கள் கேமரா, ஒரே ஒருத்தனுக்கு ஒரு ஆபீசர் நெஞ்சில திராணி இருந்தா வந்து ப்ரூவ் பண்ணுங்க பாக்கலாம் இந்த கட்சி காசுக்காக நாங்க இருக்கோன்ட்டு. என்ன சொல்லுவீங்க? இந்த கட்சி எதுவும் சொல்ல முடியாது. கேப்டன் நல்லா இருந்த வரைக்கும் கோவப்படுறாரு கோவப்படுறாரு, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அண்ணி எங்க அம்மா மேலே மாமா மேலே ஏதாவது சொல்றது, அப்புறம் இந்த கட்சி காசு வாங்கிட்டாங்கன்னு. ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உங்க தலைவியே ஆட்சியை பிடிக்கும் போது எது மக்கள் பிரச்சனைக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நாங்க ஏன்டா பயப்படணும்? நாங்க இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க தலைவிக்கு அடுத்தது வரப்போற இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாரும் வரிசையா ஜெயிலுக்கு போக போறாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா மீண்டும் அஇஅதிமுக பாஜக மண்ணாக்காக போகுது. டெல்லியில இருக்க அவங்க காண்டாக போறான், இவங்களை புடிச்சு உள்ள தூக்கி போட போறான். இதுதான் நடக்க போகுது. அங்க இன்னொருத்தர் வந்து தைலாபுரத்துல இருக்கிறவரு, அவர் கம்முன்னு திரும்பி வீட்டுக்குள்ளேயே போயிடுவாரு. வேற என்ன நடக்கும்? அடுத்த எலெக்ஷன்ல திரும்பி பொங்கி எழுந்து பேசிட்டு வருவாரு. இதுதானே நடக்கும், வேற என்ன நடக்கும்? எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொடி தமிழர் முழுவதும் பறந்துட்டே இருக்கும். அதான் எங்க கெத்து, அதான் எங்க சொத்து. நிச்சயமா இந்த கட்சி யாராலையும் அசைக்க முடியாது. இந்த தேர்தல் நாம எல்லாருமே செயல் பண்ணோம். சும்மா இந்த மீடியாக்கெல்லாம் என்ன யாரும் பயப்படாதீங்க. என்ன பண்ணிடுவாங்க, என்ன சும்மா பர்சன்ட், இது எல்லாமே கணக்கு தான். 2% 3% எல்லா கணக்கும் தவறுபடியாக்கி நம்ம 10% மீண்டும் நிரூபிக்க ஏன் கூட யாரெல்லாம் உறுதுணையா இருக்கீங்க கை தூக்குங்க.
ஒரு மாசம் தான் இருக்கு, பரவாயில்ல. 234 தொகுதியும் ராப்பகலா உழைக்க நான் தயார். 200 நான் ராப்பகலா உழைக்க தயார். நான் உழைக்க தயார். நீங்க தயாரா? இனிதான் நம்ம பாருங்க, இனி எப்படி நம்ம பட்டைய கலப்ப போறோன்னு. டெல்லியில இருக்கவங்களா இனி தமிழ்நாடுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு டெல்லி பக்கம் போவோம், தேசிய முற்போக்கு தலைவர் உலக லெவல்ல எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க. காத்துருங்க, வெயிட் பண்ணுங்க. என்னை ஏதோ இப்ப அரசியல் புதுசுலாம் நினைக்காதீங்க. Wait and watch Vijay Prabhakar action எப்படி இருக்க போகுதுன்னு. இன்னைக்கு இத்தனை இளைஞர்கள் இங்க கூட இருக்கீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன விஜயகாந்த் பையனா பார்க்காதீங்க, உங்கள் நண்பன், உங்க